Hi friends, welcome to Logimawithkonduma. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சங்கரா மீன் போட்ட குழம்பு தான். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். மீன் நல்லா பெருசாகவும் இருக்குது, அதே டைமில் நல்லா புதுசாக இருக்குது. அதை வச்சு கொஞ்சம் வாலெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு தலையை மட்டும் போட்டு குழம்பு வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா. அப்போ பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் செய்யலான்ட்டு ரேஷன் அரிசி போட்டு வடிச்சிருக்கோம். சாதம் வந்துடுச்சு. இப்போ கேரளா ஸ்டைலில் தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு மெயினே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உரிச்சிட்டு, ஒரு பீஸ் இஞ்சி, தேவையான அளவுக்கு பூண்டு, 5-6 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து இது கூடவே தக்காளி 2 சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தக்காளி போடணுன்ட்டு இல்லை, ஒரு 2 தக்காளி அந்த மாதிரி போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை ரொம்ப மசிய நம்ம வந்து அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் போதும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது தேங்காய் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் ஒரு 2 வாட்டி அரைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் தேங்காய்லாம் மேலே வந்திருக்கு. இது வந்து ஒரு கரண்டி இல்லை கத்தி இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ வந்து கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எல்லாமே வந்து அரைஞ்சி வந்திருக்கு. அது கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. அதாவது துவையலுக்கு ரெடி பண்ணுவோம்ல அந்த மாதிரிங்க. இப்போ வந்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். புளி வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற புளியில் இது இந்த கேரளாவில் போட்டு செய்வாங்கள்ல அந்த புளி தான். இந்த பாக்ஸ் வந்து அடிக்கடிக்கு யூஸ் பண்ணாததுனால நான் வந்து ரொம்ப பின்னாடி வச்சுட்டேன். இது பாருங்கள், எங்கள் வீட்டுக்கார் வந்து சபரிமலைக்கு போவாங்க இல்லைங்களா, அப்போ வந்து நான் வாங்கிட்டு வர சொன்னேன். கேரளாவிலேருந்தே வாங்கிட்டு வர சொன்னேன். சூப்பராக இருக்குது ஃப்ளேவர்லாம். இது இப்போ இந்த குழம்புக்கு வந்து ஒரு 3 பீஸ் இருந்தால் போதும். ஏன்னா வந்து சங்கரா மீன் தான், நம்ம தேங்காய் தானே போட போகிறோம்னால மீன் வந்து வெறும் தலை மட்டும் தான் போட்டு செய்ய போகிறேன். அதனால் 3 போதும். கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும். கொஞ்சம் அப்படியே போடலாம், ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். இது தண்ணியில் ஊற வச்சு நம்ம தாளித்து விட்டுறது அவங்களே போட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அந்த அதனுடைய எசன்ஸ்லாம் அப்படியே நமக்கு வந்து குழம்புல இறங்குங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி பண்ணோம்னா. கொஞ்சம் தண்ணி சட்டியில் ஊற்றிச்சு.
சட்டி நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது தண்ணி ஊற்றிச்சு. தண்ணியை திரும்பவும் கீழே வச்சுட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டி வந்து காஞ்சிருந்ததுன்னா டைரெக்டாக அதில் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணணும். ஏன்னா சட்டி வந்து ஒரு மாதிரி வெடிப்பு விட்டுரும் அப்படியே ஹீட் பண்ணோம்னா. நான் தண்ணி ஊற்றுனதுனால இப்போ ஹீட் பண்ணிவிட்டு உடனே நான் எண்ணெயை ஊற்றிட்டேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். இந்த டைமில் வந்து இந்த பக்கம் மீனை பொரிச்சிடுறேன் நான். மீன் வந்து ஆல்ரெடி மசாலா போட்டு வால் பீஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக நான் ஊற வச்சுருந்தேன். இந்த கடாய் பார்த்திங்கன்னா நான் அண்ணாச்சி ஆப்பில் தான் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது மீன் பொரிக்கிறதுக்கு. இப்போ குழம்புக்கு தேவையான கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா வெந்தயம் நிறைய போட்டுறக்கூடாது, அது வந்து கொஞ்சம் கசப்பாயிடும். இப்போ கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 5-6 வெங்காயம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு, இது மூணுமே நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு தாளிச்சிக்கலாங்க. ஏன்னா இப்படி தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாகவே நீங்கள் மீன் குழம்பு வச்சிங்கன்னா இஞ்சி போட்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி தாளித்து பாருங்கள். டேஸ்ட்டாக செம்ம வாசனையாக இருக்குங்க மீன் குழம்பு. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நான் வந்து ஊற வச்ச மீனெல்லாம் இந்த கடாயில் போட்டுடலாம். வெந்துட்டுருக்கட்டும் ஒரு பக்கம். இந்த கடாயில் வந்து பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு தேவைப்படாது. பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே அதுலேயே இந்த குழியாக இருக்குது அப்படின்றதுனால நமக்கு போதுமான மீன் இதில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டும். அப்படின்னு நம்ம மீன் குழம்பு போய் பார்ப்போம். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் கீரி போட்டுட்டு இதை ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த வெங்காயம், தக்காளி இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்து இதையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கிக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம ஊற வச்சிருந்த புளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போது நாங்கள் வெளியே போகிறதுனால நிறைய வச்சா வீணாக போயிடும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக வந்து போதுமான அளவுக்கு செய்கிறேன்.
இன்றைக்கி மட்டும் வந்தால் போதும் இது. அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறேன். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவே உங்கள் இந்த தேங்காய் நிறைய போட்டிருக்கோம்னால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி வச்சுக்கலாம். தேங்காவும் உங்கள் தேவைக்கு ஏற்பதாங்க. நீங்கள் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம், நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். இதுக்குள்ளே நான் வந்து மீன் வந்துருச்சு நல்லா, அது வந்து திருப்பி விடலாம். பாருங்கள், இதில் இந்த கடாயில் பாருங்கள், ஒட்டவே இல்லை மீன். இதுக்காக வந்து நான் வந்து ஸ்பெஷலாக எந்த ஒரு மசாலாவுமே போடலை. மைதா மாவு, அரிசி மாவு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு எதுவுமே நான் யூஸ் பண்ணல. வெறும் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன் மிளகாய் குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுக்காகவே இந்த இது நான் வந்து வாங்கினேன் ஆர்டர் பண்ணி. ஆனால் இது ஆக்சுவலாக ஆப்பக்கடாய் தான். நான் வந்து மீனுக்காக யூஸ் பண்ணுறேன். நான் ஆப்பமும் செஞ்சு பார்த்தேங்க, சூப்பராக வந்தது. இப்போ இதில் வந்து மாங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மாங்காய் இதை வந்து சேர்த்து சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதும். ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. ஏன்னா இதில் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற புளி போடலை, அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. குழம்பு ரொம்ப கொதிக்கணும், புளி வாசனை போகணுன்ட்டு. ஸோ இப்போ வந்து உடனே நம்ம மீனை வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா சங்கரா, பெரிய பெரிய சங்கரா தான். எல்லாம் வந்து எல்லா தலையுமே நான் வந்து இதில் போட்டுட்டேன். ஒவ்வொரு மீனாக வந்து அழகாக அடுக்கி வைக்கிற போல் நல்லா சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் சின்ன பாத்திரத்தில் வந்து செஞ்சுட்டேன். அதனால் நம்ம இஷ்டத்துக்கு போட்டோம்னா அது வந்து உடஞ்சிடும் நம்ம திருப்பி விடும் போது. இப்போ எல்லா மீனையும் இதில் வந்து நான் போட்டுட்டேன். இந்த பக்கம் மீன் நல்லா வெந்துருச்சு. மீனெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த கேப்பில் வந்து நான் குழந்தைங்களுக்கு சாதம் போட்டு ஆற வச்சிடுறேன். அது ரேஷன் அரிசியில் வடித்த சாதம் மாதிரியே இல்லை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து மாதத்துல ஒரு 2 வாட்டி 3 வாட்டியாவது நான் செஞ்சு கொடுத்துருவேன் குழந்தைங்களுக்கு. இதில் ரொம்ப சத்து இருக்குது, அதனால தான். இப்போ குழம்பு நல்லா கொதித்து ஆஃப் ஆகிடுச்சி. அது நான் வந்து சூடாறிடுச்சு கொஞ்சம். இது வந்து குழந்தைங்களுக்கு இப்போ இந்த வறுத்த மீனையும் இந்த குழம்பையும் வச்சு நான் சாப்பிட கொடுத்துட்றேன். நான் இப்போ அடுத்து தான் நான் வந்து எறா கிரேவி செய்ய போகிறேன். அதுவுமே கேரளா ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். அது செஞ்சுட்டு பிறகு நம்ம சாப்பிடுவோம். இப்போ குழந்தைங்க பசியாக இருப்பாங்க, அதனால் 2 பேருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சுட்டு அப்புறமேட்டு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்லாம்.
வச்சுக்கோங்க, நம்மளுடைய நேச்சுரலான ஒரு பாண்டு செட்டப் ரெடி ஆயிடுச்சு. என்னதான் ஆயிரக்கணக்கில் காசை போட்டு கண்ணாடி டேங்க்ல வளர்த்தாலும் இந்த மாதிரியான ஒரு செட்டப் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிதான் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்மளும் அதை ஃபாலோ பண்ணலாம்னு முடிவு பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெம்பரேச்சர் அக்ளிமேட் பண்ணிட்டு அந்த மீனுக்கே தெரியாத
உனக்கு பிடிச்ச மீன் தானேம்மா? இதுதான் ஓகேவா?
ஓகேவாம்மா? ஓகேவாம்மா? ஏய், சாப்பிடு. சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச மீன் செஞ்சுக்கோங்க அம்மா, வாங்க சாப்பிடலாம். சொல்லு, சொல்லுமா. திரும்புங்கடா. ஆ சொல்லு. ஏன் எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. ஆ சொல்லு அம்மா, சீக்கிரம் சொல்லுமா, யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆ, உட்காருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சாப்பிட்டு பாருங்க. இல்ல, நான் ஊட்டிடுவா, நீங்க சாப்பிட்டு பாருங்க. பாப்பாக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு ஆ இது ஒயிட் இடத்துல தானே தெரியும். ஐயோ, எப்படி? சரி, நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு? சூப்பரா?
இப்போ வந்து நம்ம எறா கிரேவிக்கு அதே போல் சேம் ப்ராசஸ் தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி எக்ஸ்ட்ரா சேர்ப்போம், அவ்வளோதான். அதே சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்து, சாரி, அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து மீனுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு, எறாவுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு. எறாவில் இப்படி செய்யும் போது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே வந்து கொஞ்சம் எறா வந்து பெரிய சைஸாக இருந்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு அப்படி அந்த அளவுக்கு கிடைக்கல. ஸோ நான் இருந்தாலும் என் பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்டைலில், அதனால் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் டைரெக்டாக சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து கடுகு, வெங்காயம் அது மாதிரி எந்த ஒரு தாளிப்புமே கிடையாது. ஏன்னா எறாவுக்கு வந்து அது போட்டால் மீன் குழம்புன்றதுனால வெங்காயம் நம்ம வதக்கணும், இஞ்சி போட்டிருந்தோம். இப்போ வந்து இந்த கிரேவி இப்படி தான் செய்யணும். டைரெக்டாக அரைச்சி அப்படியே எண்ணெயில் வந்து இதை நம்ம வதக்கி விட்டுறணும். இது ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. இது கூடவே உடனே வந்து மாங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். மாங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எறா இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். இது சின்ன எறா தான். இது இந்த மசாலா வேகும் போதே இந்த எறாவும் மாங்காய் எல்லாமே நமக்கு ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும், வெந்து வந்துடும். இப்போ உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா எறா கிரேவிக்கு வெறும் மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் தான் போடணும். அதாவது வத்தப்பொடி மட்டும்தான் போடணும், குழம்பு மிளகாய் தூள் போடக்கூடாது. டேஸ்ட் வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் வெறும் மிளகாய் தூள் மட்டும் போட்டுட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு இதுக்கு அதே மாதிரி இந்த குடம்புளி வந்து டேஸ்ட்டுக்கு நம்ம போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இதுவே இதுக்கு வந்து போதுமான அளவு தான். அப்படியே சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடும் பாருங்கள். இப்போ வந்து இந்த இறால் வேகத்துக்காக மட்டும் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த மிக்சியை வந்து கழுவி அந்த தண்ணியை தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து தண்ணி ஊற்றாமலே வந்து நம்ம அழகாக அது வெந்துடும். இருந்தாலும் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் அப்படியே ட்ரையாக தாங்க இருக்கணும். ஆனால் நான் வந்து பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் கொஞ்சமாக கிரேவி மாதிரி வச்சுக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நிஜமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க எல்லோரும் சாப்பிட்டாங்க. அடுத்தது நாங்கள் மட்டும்தாங்க சாப்பிடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம விளாக் போட்டு. இன்றைக்கி சண்டே என்ன சமையல் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் தான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சங்கரா மீன் தலை மட்டும் போட்டு கேரளா ஸ்டைலில் குழம்பு. அப்புறம் நல்லா எறா கிரேவி, இதுவும் கேரளா ஸ்டைல் தான். குடம்புளி போட்டு மாங்காய் போட்டிருக்கேன். ரைஸும் கேரளா ரைஸ் தான் வடிச்சிருக்கேன். அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை. இதுதான் இந்த வாரம் நம்மளுடைய சண்டே ஸ்பெஷல். இது எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
நாங்கள் வந்து இந்த ரேஷன் அரிசியில் வந்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இதை செஞ்சு. அதனால தான் நான் இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசி செஞ்சுருந்தேன். ஸோ இப்போ எல்லாமே இதில் வச்சு நம்மளும் சாப்பிட்டுடலாம். ரொம்ப பசிங்க, காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி இறால் க்ளீன் பண்ணி செய்யறதுக்கு. அதனால தான் பசங்களுக்கு வந்து மீன் முன்னாடி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் அதை செஞ்சு கொடுத்துட்டேன். இறால் நான் தான் க்ளீன் பண்ணணும். அதனால் அதை க்ளீன் பண்ணி இப்போ தான் செஞ்சு நான் சாப்பிட்றேங்க. பசங்க வந்து இப்போ திரும்பவும் பசிக்கும் போது அவங்க சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.